தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நமக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற தாலந்துகளை எல்லாம் சாமர்த்தியமாக உபயோகப்படுத்த வேண்டும் என்று நம்மை உத்வேகப்படுத்துகின்ற ஒரு உவமையாக இருக்கின்றது. எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து லூக்கா பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வசனங்களிலே ஒரு வித்தியாசமான ஒரு உவமையை சொல்லுகிறார். எப்படி என்று பார்க்கும்போது, அந்த கதையிலே ஒரு எஜமான் இருக்கின்றார். அந்த எஜமானுக்கு பல சொத்துக்கள் இருக்கின்றது. அந்த சொத்தெல்லாம் மேற்பார்வை பார்ப்பதற்காக ஒரு பொறுப்பாளரை நியமிக்கின்றார். ஸ்டூவர்ட், அ மேனேஜர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மேனேஜர் வந்து சரியா பார்த்துக்கல, நிறைய இடத்துல தவறு செய்யறான், அந்த சொத்தை அனாவசியமா செலவு செய்கின்றான் என்று சொல்லி அவருக்கு ரிப்போர்ட் வருகிறது. அப்ப அந்த ரிப்போர்ட் வந்ததுமே அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த உக்ரானக்காரனை அழைத்து, அந்த ஸ்டூவர்டை அழைத்து அவர்கிட்ட கேட்கிறார், கணக்கெல்லாம் எனக்கு ஒப்புவி அப்படின்னு சொல்ற சொல்லும் போது அவனுக்கு தெரிந்து விடுகின்றது, புரிந்து விடுகின்றது, நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம நம்ம துரத்தி விடக்கூடாது, நம்ம எஜமான், நம்ம செய்த தவறை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான்னா, கடன் வாங்கினாங்க பாருங்க எஜமான் கிட்ட, அந்த கடன் வாங்கினவங்களை அழைக்கிறான். அழைச்சி எவ்வளவு வாங்கின? ஆமா இவ்வளோ, இதுக்கு மேல நீ கொடுக்கணும்ட்டு எஜமானுடைய கடனை எல்லாம் குறைத்து விடுகின்றான். குறைத்து விட்ட அந்த சாமர்த்தியத்தை இவர் இந்த எஜமான் பார்க்கிறார். கிராஃப்டி ஃபெலோ இவன் அப்படின்னு, தான் வேலையை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லி அந்த எஜமான் அவனை மெச்சிக் கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, இதுல கடவுள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது தவறு செய்ததை மெச்சிக்கொள்வதற்காக இல்ல, உலக பிரகாரமான காரியத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக நாம எவ்வளவு சாமர்த்தியமாய் செயல்படுகின்றோமே, நித்திய நித்தியமாய் கடவுளுடைய ராஜ்யத்திற்காக நீங்கள் எவ்வளவு சாமர்த்தியமாய் மக்களை நாம இணைத்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு நமக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற தாலந்துகளை எல்லாம் சாமர்த்தியமாக உபயோகப்படுத்த வேண்டும் என்று நம்மை உத்வேகப்படுத்துகின்ற ஒரு உவமையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற இந்த உவமையிலே நம்மை ஒப்புவிட்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே கடவுள் நமக்கு எல்லா தாலந்துகள், ரிசோர்சஸ் கொடுத்திருக்கிறார். இது எதுவுமே நம்ம சொந்தக்காரங்க, நமக்கு சொந்தமானவைகள் அல்ல, ஆண்டவர் கொடுத்தது எல்லாமே. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், நமக்கு எதுவும் சொந்தம் இல்லை. நம்ம எல்லாம் இதை மேற்பார்வை பார்ப்பதற்காக ஒரு மேனேஜரை போலதான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாம் அவருடையது. அப்போ நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணமோ பொருளோ குடும்பமோ வேலையோ ஊழியமோ இதை எப்படி ஆண்டவருக்காக உபயோகப்படுத்துகின்றோம்? இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சாமர்த்தியமாக ஆண்டவருக்காக கட்டுகின்றோமா, இல்ல சொந்த வேலை சொந்த வீட்டு கட்டணும்னு சொல்லி இந்த உலகத்தின் காரியத்திற்கு பின்பாக ஓடி ஓடி கொண்டு நம்முடைய ரிசோர்சஸ் எல்லாத்தையும் வீணா செலவு பண்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக என்னையும் எனக்கு சார்ந்தவைகளையும் அர்ப்பணித்து சாமர்த்தியமாக அந்த உக்ரானக்காரன் எப்படி சாமர்த்தியமாக கடவுளுடைய கடனையெல்லாம், அந்த எஜமானுடைய கடனையெல்லாம் குறைத்தானோ அப்படி தேவன் எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை வாழ நாம் ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கூட இந்த உலகத்துக்காக சாமர்த்தியமா ஸ்ட்ராட்டஜிக்கா ஒர்க் பண்றோம் கர்த்தாவே. ஆனா உம்முடைய ராஜ்யம் கட்டப்பட எங்களை இந்த நேரத்திலே ஒப்புவிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.